பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
எப்படியும் நீங்க வருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்க. அது எப்படிங்க நான் கண்ணை மூடும் போதெல்லாம் நீங்க கரெக்டா வர்றீங்க கனவுல?
அது காதலன் கூட சொல்லலாம்.
புரியல.
இல்லைங்க, காதலா கூட இருக்கலாம்னு.
ஏங்க நீங்க வேற, நான் கரெக்டா தூங்கலாம்னு நினைக்கும் போதெல்லாம் நீங்க கனவுல வந்துடுறீங்க. என்னை இப்ப நிம்மதியா தூங்க விடுறதே கிடையாது தெரியுமா?
அப்போ நீங்க உங்க காதலை சொன்னா நான் எங்க உங்களை தூங்க விடாம இருக்க போறேன்? நிம்மதியா அதுக்கப்புறம் தூங்கலாம். அப்ப சொன்ன மாதிரிதான் உங்க காதலுக்காக நான் வெயிட் பண்ணிட்டே தான் இருப்பேன்.
சரிங்க, என் காதலுக்காக வெயிட் பண்றீங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் நீங்க யாரு, உங்க பேர் என்ன, எதுவுமே தெரியாம நான் எப்படிங்க ஒரு காதல் சொல்ல முடியும்?
நான் யாரு என்ன எதுன்னு எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
எனக்கு தெரியும்னா புரியல.
நல்லா யோசிச்சுக்கோங்க. ஐ மீன் உங்களுக்கு பிடிச்சவங்களா கூட இருக்கலாம்.
எனக்கு பிடிச்சவங்கன்னா எனக்கு எல்லாத்தையுமே பிடிக்குமே.
அதான் சொல்றேனே, உங்களுக்கு பிடிச்சவங்களாவும் இருக்கலாம்.
எங்க ப்ளீஸ்ங்க, தயவு செஞ்சு இதுக்கு மேல என் கனவுல வராதீங்க. என் கனவுல நீங்க வரனால டிஸ்டர்ப் தாங்க ஆகுது.
கண்டுபிடிங்க. நான் உங்க கனவுல வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க தான் கண்டுபிடிக்கணும் நான் யாருன்னு.
பேரு கூட சொல்லக்கூடாதா?
நான் சொல்லணும்னு நினைச்சா என்னைக்கும் சொல்லியிருப்பேன் அருண். நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தான் அருண் நான் இப்ப சொல்லல.
அதுதாங்க, ஏங்க ஏன் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க? என் மனசுக்குள்ள ஒண்ணு இருக்கு, கனவுல ஒண்ணு வருதுன்னா யாருங்க சூஸ் பண்ணுவேன்? எல்லாரும் சேர்ந்து எனக்கு கன்ஃபியூஷன் பண்றீங்க.
எல்லாரும் சேர்ந்து உங்களை கன்ஃபியூஷன் பண்ண நீங்களே கன்ஃபியூஷன் ஆயிக்கிறீங்க. கொஞ்சமாச்சும் மூளையில இருக்கிறத யோசிச்சு பாருங்க. யாரு உங்களுக்கான ஆளுன்னு கண்டிப்பா தெரியும். உங்க கேள்விக்கான பதில் உங்ககிட்டயே இருக்கு.
கச்சிஃபை எடுத்து மொத தப்பு பண்ணிட்டேங்க.
கச்சிஃப் எடுத்தனாலதான் இப்ப உங்க வாழ்க்கையே சந்தோஷமா மாறப்போகுது. நானா ஐஷுவான்னு உங்களுக்குள்ள உங்களுக்கே தோணும். நான் யாருன்னு தெரியாது, ஐஷு யாருன்னு உங்களுக்கு முழுசா தெரியாது. நல்லா யோசிச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு சாய்ஸ் மட்டும்தான் உங்களால பண்ண முடியும்.
எங்க யாரு தாங்க நீங்க இவ்ளோ தூரம் பேசுறீங்க, என்ன காதலிக்கிறீங்க, உங்க பேர் சொல்ல மாட்டீங்களா?
உங்க மனசுல இருக்க காதல் வெளியில வந்துச்சே தவிர அது யாரு மேலன்னு இன்னும் வெளியில வரல. நான் இப்போ சொல்றேன், உங்களோட கற்பனை தான் நான். ஏன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, உங்க மனசுக்குள்ள என்ன நினைக்கிறீங்களோ அது மட்டும்தான் உங்க கனவுல நடக்கும். உங்க காதல் மட்டும்தான் வெளியில வந்திருக்கே தவிர அது யாரு என்னன்னு இன்னும் வெளியில வரல அருண். நீங்க கண்டுபிடிங்க, அது யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என் ஃபேஸ நானா காட்டுவேன். உங்களோட கேள்விக்கான பதில் அங்கேயே கிடைக்கும் அருண். யார் நீங்க?
என்ன தெரியலையா ஐஷு?
பின்னாடி திரும்பி நிக்கிறீங்க, தெரியலையான்னு கேட்டா?
நான் தான் உங்க காதலன் ஐஷு.
காதலன் நான் காதலிக்கவே இல்லைங்க. யாருங்க நீங்க?
அப்புறம் நீங்க நினைச்சிட்டு தூங்குனனால தான் நான் கனவுல வந்தேன்.
நான் யாரையுமே நினைக்கலையே.
என்னங்க இப்படி போய் சொல்றீங்க? நினைச்சிட்டு இருந்தீங்களே.
இல்ல, நான் யாரையும் நினைக்கல. யார் நீங்க? அம்மா!
ஏ என்னாச்சு, ஏன்டி இப்படி கத்துற?
ஆ அது ஒன்றும் இல்லைம்மா.
கெட்ட கனவு ஏதாவது காண்டியா?
தெரியலம்மா, யாரோ வந்து நிக்கிற மாதிரியே நின்றுட்டு இருந்தாங்கம்மா.
ஏதாவது நினைச்சிட்டே தூங்கிருப்படி, அதனாலதான் கனவுல வந்திருக்கும்.
தெரியலம்மா, நான் எதுவுமே நினைக்கலம்மா. என்னன்னு எனக்கே ஒன்றும் புரியலம்மா.
சரி வா, என் கூட வந்து தூங்குவா.
இல்லம்மா பரவாயில்ல இருக்கட்டும்மா, நான் பாத்துக்கிறேன்.
இவ்வளவு நாள் பிரியா கூட தூங்கும் போது நல்லா தானடி இருந்த, அப்புறம் என்னடி?
அம்மா தெரியல, யாரோ பின்னாடி திரும்பி நின்றுட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. யார் என்னன்னு தெரியல. கேட்டா காதலன்னு ஏதோ சொன்னாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா.
ஒண்ணும் இல்ல, அது வெறும் கனவு தான். நீ படுத்து தூங்கு. எதையோ நினைச்சிட்டு தூங்கிட்டேன்னு நினைக்கிற, அதனாலதான் கனவு வந்திருக்கு. சரி நீ தூங்கு, அம்மா பக்கத்துலயே உட்காந்துட்டு இருக்கேன், யாரும் வரமாட்டாங்க, தூங்கு.
ஏமா சின்ன குழந்தைய அதை ஏதோ கனவு வந்திருக்கு கத்திட்டேன், நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன்.
பரவாயில்ல இருக்கட்டும்டி, நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன் போ.
ஏமா நீங்க வேற, நீங்க போங்கம்மா.
நான் தான் இருக்கிறேன்ட்டல, அப்புறம் என்ன?
அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிறல.
சரி நீ தூங்கு, நான் வரேன் சரியா?
ஆ சரிம்மா. டேய் அருண், நீ மட்டும் என் கையில கிடைச்சா அவ்வளவுதான்டா. எல்லாத்துக்கும் காரணம் நீதான்டா. என் கையில கிடைச்ச செத்தாடா. நான் பாட்டுக்கு அமைதியா இருந்த என்ன ஏன்டா இப்படி பண்ண? நீ காலையில கேட்டனாலதான் என் கனவுக்குள்ள அதுவே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்டா. அது என்னவா இருக்கும், சும்மா கனவு தானேன்னு யோசிச்சுட்டு இருந்தா அதை நினைச்சு தூங்குறனால தானே எனக்கு கனவு வந்துச்சு. இப்ப பாரு, அம்மா கூட எந்திரிச்சு வந்து கேக்குற அளவுக்கு ஆயிடுச்சு. என் மானத்தை வாங்கிட்டு அருண் இருக்குடா உனக்கு. நாளைக்கு காலேஜ் மட்டும் வா, உனக்கு இருக்கு. அமைதியா இருந்த என்ன ஏன்டா இப்படி பண்ண? நல்லா நிம்மதியா இருந்தேன்டா. இப்ப படுத்தா வேற தூக்கமும் வராது. எல்லாம் உன்னாலதான் அருண்.
ஐயோ முடியலம்மா, உன்னை யாருன்னு முதல்ல நான் கண்டுபிடிச்சு உன்னை கண்டுபிடிக்கிறேன் முதல்ல. அதுக்கப்புறம் தான் நிம்மதி எனக்கு தூக்கம் வரும்.
All the best Arun. என்னை சீக்கிரமா கண்டுபிடிக்க ரொம்ப வாழ்த்துக்கள். சீக்கிரம் கண்டுபிடிச்சிருங்க. மறுபடியும் சொல்றேன், ஆல் the best. என்ன எங்க தேடி கண்டுபிடிப்பீங்களோ கண்டுபிடிச்சிருங்க. உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டே இருப்பேன். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமும் நான் கனவுல வந்து கேட்பேன் அருண். அதனால சீக்கிரமா கண்டுபிடிச்சிருங்க. I love you Arun.
கண்களறியா காற்றைப் போலே கனவில் என்னை தழுவியதென்ன? பாதி இரவில் தூக்கத்தை கலைக்கும் பூவே உந்தன் முகவரி என்ன? மெது மெதுவாய் முகம் காட்டும் பௌர்ணமியே ஒளியாதே, பெயரை கூட சொல்லாமல் என் உயிரை பிழியாதே. நினைவோடு தந்ததையெல்லாம் நிஜமாக தருவாயா?
சரிம்மா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிடி, போயிட்டு வாங்க. ஆமா குரு வரலையா?
பக்கத்துல இருக்க கோவிலுக்கு தான் நான் இன்னும் எந்திரிக்கலமா. நைட்டு வீட்டுக்கு வந்து கம்ப்யூட்டர் எடுத்து ஏதோ நோண்டிட்டு இருந்தம்மா, தூங்கிட்டு இருக்காம. எந்திரிச்சதுக்கு அப்புறம் வர சொல்லுங்க. நீங்க போய் எழுப்பி விட்டுறாதீங்கம்மா, அவனே எந்திரிச்சு வரட்டும்.
ஆ சரிடி, நான் எழுப்பி உள்ள.
ரொம்ப வேலை பார்த்துட்டு இருந்தா அதனால தூங்கட்டும். ஆமா மாத்தே தூங்கட்டும். ரொம்ப வேலை பார்த்துட்டு இருந்திருப்பார்ல. வாய மூடுடி.
என்ன ஐஷோ நீயும் சாரி கட்டியிருக்க?
எல்லாம் உங்க பொண்ணதான் சொல்லணும் அத்தை. சாரி கட்டினா கோயிலுக்கு வர இல்லைன்னா வராதேன்ட்டா.
இதுவும் நல்லாதான் இருக்கு, போயிட்டு வா. நைட் எதுக்கு நீ கத்துன?
உங்களுக்கும் கேட்டுச்சா அத்தை?
சாய் குட்டிக்கே கேட்டு எந்திரிச்சிட்டா. மேல இருக்க ரூம் ஆனா கீழ இருக்க ரூம் வரைக்கும் கேக்குது.
ஐயோ அத்தை சாரி அத்தை, ஏதோ கனவு அத்தை, அதனால பயந்து கத்திட்டேன் போல.
எதையாவது நினைச்சிட்டே தூங்கிருப்ப. பிரியாவுக்கு பகல்ல பார்த்தா பேய பார்த்தா பயம், உனக்குமா? அவளுக்கு சின்ன கதையை கேட்டதுல இருந்து காலையிலயும் பயம்.
அம்மா இன்சல்ட் பண்ணாதீங்கம்மா.
சரி எல்லாம் எடுத்து வச்சிட்டல?
எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் போயிட்டு வரேம்மா.
ஆ சரி, ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. ரெண்டு பேரும் சாரில நல்லா இருக்கீங்க. யாரு கண்ணு பட போதும், வந்த உடனே சுத்தி போடணும்.
அத்தை உங்க கண்ணு படாம இருந்தா நல்லாதான் அத்தை இருக்கும்.
என்கிட்டயே விளையாடுறியா நீ?
சும்மா அத்தை, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ போயிட்டு வாங்க. காலேஜ் போலியா இன்னைக்கு?
இன்னைக்கு லீவ் அம்மா. ஐயோ கோவத்துல நைட் அருணை திட்டிட்டு இருந்தோம். நாளைக்கு காலேஜ் போனா பேசிக்கலாம் நினைச்சோம், இன்னைக்கு போகலையே. பரவாயில்ல, நாளான்னைக்கு போகல, அப்ப பாத்துக்கலாம். சாய் குட்டின்னு வந்திருக்கலையாம்மா?
எந்திரிச்சிருந்தாதான் இந்நேரம் உங்க கூட வந்திருப்பாளே. அவ்வளோ மழையில நனைஞ்சிங்க, காய்ச்சல் வந்திருக்கா?
எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். வந்த உடனே கஷாயமும் கொடுத்துட்டீங்க, சூப்பும் கொடுத்துட்டீங்க. அம்மாக்களோட மருந்து என்னைக்காச்சும் வீணா போகுமா அத்தை? வாய்ப்பே இல்ல அத்தை.
ஆமாமா, ஏழு வாய் மட்டும் அடிங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு.
சரிம்மா, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சௌமியா ஸ்னேகா இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு பிள்ளைங்க எப்பதான் சிரிக்கிறாங்க. எங்க போனாலும் நாலு பேரும் ஒன்னாதான் போவாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் மட்டும் தனியா போற வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது, வேற வழி இல்லை. எங்கடா நம்ம பேசினா அதுங்க மனசும் கஷ்டப்படுமோன்னு சொல்லியே பேசாம இருக்க வேண்டியதா இருக்கு. இப்பதான் ஏதோ கொஞ்சம் சிரிக்கிறாங்க. பேசி கஷ்டப்படுத்த வேணாம், பிள்ளைங்க சந்தோஷமா போயிட்டு வரட்டும்.
அந்த கோவிலுக்கு அங்க நாங்க போயே ஆகணும்.
அங்கதான் போகணுமா?
கன்ஃபார்மா அங்கதான் போகணும்னா. ஆமா அன்பு, அங்கதான் போகணும். எங்களை கூட்டிட்டு போங்க ப்ளீஸ் அன்பு, ப்ளீஸ் ஜீவானா கூட்டிட்டு போங்களேன். எங்களுக்காக கூட்டிட்டு போக மாட்டீங்களா?
அது ரொம்ப ரிஸ்க், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
பரவாயில்ல ப்ளீஸ், எங்களுக்கு போகணும்னு ஆசையா இருக்கு. உங்களுக்கே தெரியும், நானு ஸ்னேகா ஐஷு பிரியா எல்லாம் அங்கதானே போவோம். அதுவும் இன்னைக்கு கண்டிப்பா போகணும் ப்ளீஸ்
நீங்க போறதுக்குள்ள எங்க உயிரை வாங்கிருவீங்க போலயே.
ப்ளீஸ் ப்ளீஸ் அன்பண்ணா, கூட்டிட்டு போங்கண்ணா.
இங்க இருக்க கோவிலுக்கு போறேன்னு சொல்லி தானே எங்களை கிளம்ப சொன்னீங்க.
ஆமா, ஆனாலும் எங்களுக்கு அங்க போகணும்னு ஆசை வந்துருச்சு. ப்ளீஸ் எங்க ஆசையை நிறைவேற்ற மாட்டீங்களா?
வேற ஏதாவது ஆசைப்பட்டிருந்தா நிறைவேற்றிருக்கலாம். எப்படிப்பட்ட ஆசைப்படுறீங்கன்னு தெரியுதா?
பரவாயில்ல, கல்யாணம் வயசுக்கு ஒரு ஆசைப்பட்டா ஒண்ணு கூட செய்ய மாட்டீங்கல்ல? நாங்க ரெண்டு பேரும் கோவிலுக்கே வரல, நீங்க மட்டும் போயிட்டு வாங்க. அந்த கோவிலுக்கு போனா நான் வரேன்.
அப்ப ரெண்டு பேரும் கோவிலுக்கு வரல.
வரல ஜீவா, நீங்க அந்த கோவிலுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லுங்க, நாங்க வரோம்.
எதுக்குடா இந்த தேவையில்லாத வேலை நமக்கு? காலையில கோவிலுக்கு கிளம்புங்கன்னு சொல்லும் போதே நம்ம உஷாரா இருக்கணும். அது என்னமோ உண்மைதான் மச்சான். இப்ப பாரேன்டா, அந்த கோவிலுக்கு போறது எவ்வளவு ரிஸ்க்னு தெரிஞ்சுமே போகணுங்கிறாங்க.
ரஸ்கெல்லாம் ரஸ்க் சாப்பிடுற மாதிரி ஜீவா, கூட்டிட்டு போங்களேன். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் முத முதல்ல உங்க கூட கோவிலுக்கு வரோம். அந்த கோவிலுக்கு போகணும்னு எங்களுக்கு ஆசையா இருக்கு ஜீவா. அம்மா சொல்லிருக்காங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த கோவிலுக்கு தான் முதல்ல முதல்ல போகணும்னு. ப்ளீஸ் எங்களை கூட்டிட்டு போங்களேன்.
அது அம்மா சொல்லுவாங்க, அம்மாவுக்கு வேற வேலை இல்லாம.
ஆனா ஏன்னா நீங்க வேற கூட்டிட்டு போங்கண்ணா. ஆமா, ரொம்ப கெஞ்சி விட்டுட்டு இருக்கீங்க, கூட்டிட்டு போங்களேன்.
கோவிலுக்கு கூட்டிட்டு போறது எங்களுக்கு பிரச்சனை இல்ல. அங்க ஐஷு பிரியா வந்துட்டாங்கன்னு என்ன பண்ணுவீங்க?
அவங்க வர மாட்டாங்க, அவங்க இன்னைக்கு காலேஜ் கிளம்பி இருப்பாங்க. ப்ளீஸ் கூட்டிட்டு போங்களேன். வரதுக்கு வாய்ப்பே இல்ல. ப்ளீஸ் ப்ளீஸ் எங்களை கூட்டிட்டு போங்களேன். நம்ம அவ்ளோ பெரிய கோவில்ல நீங்க அவங்க கூட மாட்டிக்கவா போறீங்க? அவ்ளோ பெரிய கோவில் எல்லாம் போயிட்டு வரதுக்குள்ளே லேட் ஆயிரும். கண்டிப்பா அவங்க மூஞ்சில முழிக்க மாட்டோம். ப்ளீஸ் வாங்க, கூட்டிட்டு போங்களேன்.
ஆசைங்கிறது பெரிய ஆசையா வரலாமா? தப்பு இல்ல. உயிர் எடுக்கிற ஆசை வரலாமா?
அப்ப அன்பு கூட்டிட்டு போக மாட்டியா? கூட்டிட்டு போக மாட்டீங்களா ரெண்டு பேரும்? சரி விடுங்க, வெளியிலேயே இருங்க, நாங்க உள்ளார போறோம்.
ஏய் என்ன பண்றீங்க?
வெளியிலேயே கடங்கன்னு சொன்னா உயிர் போகிற ஆபத்துன்றீங்க. கோவிலுக்கு போறோம்ல, அப்புறம் எப்படின்னா போவோம்? ஏன்னா நீங்க வேற, உங்க ரெண்டு பேத்துக்கு சோறு இல்ல காஃபி இல்ல எதுவும் கிடையாது. இன்னைக்கு நீங்க வெளியில தான் மழை பெஞ்சாலும் பரவாயில்ல, வெளியிலே இருங்க.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்மா.
பரவாயில்லனா இருக்கட்டும், கூட்டிட்டே போக முடியாதுன்னு ஒத்த கால நிக்கிறீங்களா இருக்கட்டும். தங்கச்சி அங்க எது சொன்னாலும் கேப்பீங்க. இந்த வீட்டுக்கு வந்தோடனே தங்கச்சி கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி எதுவும் செய்ய மாட்டேங்கிறீங்களா ஜீவானா? பரவாயில்ல இருக்கட்டும், இருக்கட்டும்னா இருக்கட்டும், நீங்க வெளியிலேயே இருங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் சின்ன ஆசையை தான் கேட்கிறோம், பெருசெல்லாம் கிடையாது. ஆனா அதை நிறைவேற்ற மாட்டேங்கிறீங்களே, இருக்கட்டும். கல்யாணம் ஆனா எனக்கும் அண்ணனுக்கும் இருக்க உறவு உடஞ்சிருச்சுலனா அதுக்கப்புறம் நான் எவ்வளவுதான் கேட்டாலும் நீங்க செய்ய மாட்டீங்களா? முன்னாடியெல்லாம் நான் எதை கேட்டாலும் சரி, என் அண்ணனை இப்ப பார்க்க முடியல. ஆமா, என் அண்ணனையும் தான் என்னால பார்க்க முடியல. உண்மைதான் சௌமியா, நம்ம கல்யாணம் ஆயிடுச்சுல, கண்டிக்குவாங்களா?
இல்லடா மச்சான், எனக்கு புரியல. இதுக்கு மேல நம்ம எதுவும் செய்யாத மாதிரியே பண்றாங்க. உன் தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ண, ஏன் தங்கச்சி நீ கல்யாணம் பண்ண, இதுல நம்ம உறவு முடியவும் இல்ல. அதே அண்ணன் அதே அண்ணன் தான். ஆனா இவங்க பேசுற பேச்சு இருக்கு பத்தியா, ஓவரா இதெல்லாம். நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வேற வீட்டுக்கு போன மாதிரியும் அண்ணனா நம்ம எதுவும் செய்யாத மாதிரியும், இது என்னடா கூத்து. நம்ம தங்கச்சிங்க அப்படிதான்டா இருப்பாங்க, கண்டிப்பா மாறவே மாட்டாங்க.
என்னை கடைசியா கேக்குற, கூட்டிட்டு போவீங்களா மாட்டீங்களா?
கடைசியா நாங்க கேக்குறோம், அங்கேயே தான் போகணுமா? அந்த கோவிலுக்கு தான் போகணுமா?
அங்கதான் போகணும். முத கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அம்மா அங்கதான் போகணும்னு சொல்லிருக்காங்க, நீங்க கூட்டிட்டு போய் தான் ஆகணும். இல்லன்னா வெளியிலேயே பட்னியா கடங்க, யாரு வேணானா. வா ஸ்னேகா, நம்ம உள்ளார போலாம். அவங்க வெளியிலேயே இருக்காங்களா விடு. அவங்களுக்கு நம்ம ஆசையா பெருசு. அந்த ஆசை நம்ம சொல்லும் போதே செஞ்சிருப்பாங்க, செய்யாத போதே தெரிய வேணாம். நம்ம ஆசைலாம் அவங்களுக்கு பெருசே கிடையாது. கல்யாணம் ஆயிடுச்சுல அவங்க செய்யணும்னு நினைக்கிறது மட்டும் தான் செய்வாங்க. அதான பொண்ணுங்களோட ஆசையை நிறைவேற்றுவாங்களோ, அதெல்லாம் நிறைவேற்ற மாட்டாங்க.
ஏ மச்சான், இதெல்லாம் ரொம்ப ஓவர். எப்படிடா மச்சான் இவங்களை வச்சு சமாளிக்கிறது? வாய்ப்பே இல்லடா. இப்ப என்னதான்டா பண்றது? போவோம், நமக்கு இல்லாத தைரியமா போவோம். வேற வழியில கூட்டிட்டு போய் தான் ஆகணும், இல்லாட்டினா அவ்வளவுதான்.
என்ன முடிவு எடுத்துட்டீங்களா? கோவிலுக்கு கூட்டிட்டு போறீங்களா இல்ல வெளியில உட்கார்றீங்களா?
கோவிலுக்கே கூட்டிட்டு போறோமா?
அப்ப ஓகே ஜாலி. சரி நாங்க போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறோம்.
என்னம்மா சௌமியா சொன்ன?
காது கேட்கலையானா ரெடி ஆயிட்டு வந்துடுறோம்.
ரெடி ஆயிட்டு வரீங்களா? இந்த சாரி ரெண்டு பேத்துக்கும் அழகா தானே இருக்கு, இதுல என்ன போய் ரெடி ஆயிட்டு வரீங்க?
ஆமா இது நல்லா இருக்கு, பாட்டி ஒரு சாரி வாங்கி கொடுத்தாங்க, அதை கட்டிட்டு வந்துடுறோம்.
அப்ப இந்த சாரி கட்டிட்டு வர போறது கிடையாது, இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகும்.
ரெண்டு மணி நேரம்லாம் இல்ல, பத்து நிமிஷம் போதும், நாங்க வந்துடுறோம்.
ஆஹ் பத்து நிமிஷம்னு சொல்லுவீங்க, ஆனா கண்டிப்பா வாய்ப்பே இல்லை.
ரொம்ப பண்ணாதீங்கண்ணா, வெயிட் பண்ணுங்கண்ணா.
எதுக்கு ரெண்டு மணி நேரம் டைம் வேஸ்ட் பண்ணீங்க?
அதெல்லாம் வெயிட் பண்ணுங்க, எங்களுக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண மாட்டீங்களா? எங்களை கல்யாணம் பண்றதுக்காக இருபத்தி அஞ்சு வருஷமா வெயிட் பண்ணிருக்கீங்க, அப்ப எங்களுக்காக ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ண மாட்டீங்களா?
நாங்க ஆயில் முழுக்கையே வெயிட் பண்றோமா? நீங்க போயிட்டு வாங்க, நீங்க போங்க.
ஆனா நாங்க எவ்வளவுதான் சொன்னாலும் அது ஆபத்தாதான் இருந்தாலும் நாங்க சொல்றதை கேட்டுக்குவீங்களா?
அது எங்களோட கடமை, நாங்க செஞ்சுதான் ஆகணும். எவ்வளவு ஆபத்தா இருந்தாலும் உங்களுக்கு ஒண்ணு பிடிச்சிருந்துச்சுன்னா விடவே மாட்டோம். அந்த ஆபத்தையே ஃபேஸ் பண்ணிக்குவோம் நாங்க. உங்க ஆயில் முழுக்க நாங்க இருப்போம். அதுக்கு தானே நாங்க வாக்கு கொடுத்துருக்கோம்.
என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை.
தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே, மழை தேடி நான் நனைவேன், சம்மதமா சம்மதமா.
ரொம்ப நாள் கழிச்சு கோவிலுக்கு வந்திருக்கோம்ல, நிம்மதியா இருக்கல. ஆமா வந்துட்டோம். சரி, நீ ஏன் இன்னும் பூசை செலவு கொடுக்கல? குரு வரவே இல்லையே. இதுக்கு குருவை எழுப்பியே கூட்டிட்டு வந்திருக்கலாம், இல்லன்னா நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருக்கலாமேடி. கொஞ்ச நேரம் கோவில்ல வெயிட் பண்ண புண்ணியமாவது கிடைக்கும் உனக்கு. எனக்கு கிடைச்ச புண்ணியெல்லாம் போதும்டி. குரு மாமா வரதுக்கு நீ வெயிட் பண்ற, சரி நான் என்ன வெயிட் பண்ணணும்? அவர் வராமல பூசை கொடுக்க முடியாது. வரட்டும், கொஞ்ச நேரம் தானே வெயிட் பண்ண, ரொம்ப பண்ணாத. என்ன சொல்ல மாட்டேன், நீ சொல்லுவ. எந்திரிச்சு கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு, வெயிட் பண்ணு. அது வரைக்கும் கோவில சுத்தி பார்த்துட்டு இருப்போம். ஆமா மாளிகை எல்லாம் கோவில சுத்தி பார்க்கறது வா. உன் குரு மாமா வரதுக்கு நான் ஏன்டி வெயிட் பண்ணணும்? ரொம்ப பண்ணாதடி, வெயிட் பண்ணுடி. ஆமாமா என்னால பார்த்தா உனக்கு ரொம்ப பண்ற மாதிரி தாண்டி தெரியும். அம்மா நேத்து என்னமோ கத்துனியாமே, என்னாச்சு? எனக்கே தெரியல. எல்லாம் அருணை சொல்லணும், அருணை சொல்லணும். அருண் இங்க எங்க வந்தான்? அவன் தாண்டி சும்மா இல்லாம உங்களுக்கு யாராவது பின்னாடி திரும்பி நிக்கிற மாதிரி கனவு வருதான்னு கேட்டான். அது என்ன கனவு? ஒருவேளை நமக்கு வந்திருக்குமோன்னு யோசிச்சுட்டு படுத்து அந்த கனவே வந்துருச்சு. நான் என்ன பண்றது? ஏண்டி லூசாடி நீ, என்னடி பண்றது? எல்லாம் அருணை சொல்லணும். நான் பாட்டுக்கு அமைதியா இருந்தேன். அதை புடிச்சு தேவையில்லாம கேட்டு போடி. ஒரு நிமிஷத்துல எனக்கே தெரியாம பயந்துட்டேன். எதனாலன்னு எனக்கே தெரியலடி. அவ்வளவு பயம். உன்னை விடையாடி பயம். பேய்கிட்டலாம் பயப்படுவே நீதான். நீ சொல்லுவடி, இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலேயே சொல்லுவேன். ஆமாமா இதுக்கு மேலேயே சொல்லணும்ல, ஏன்னா அந்த அளவுக்கு நீ பண்ணிருக்கியே. யாரு மேடம்? நானா? ஆமா நீதான். அன்னைக்கு பயத்துல குரு மாமாவை கட்டி பிடிச்ச ஞாபகம் இருக்கா? என்னடி பேசிட்டு இருக்க கோவிலுக்கு வந்துட்டு? உண்மையா பேசிட்டு இருக்கேன்டி. நீ கொஞ்ச நேரம் உன் வாயை சைலண்ட் பண்ணு. வாயா என்ன கன்றாவின்னு தெரியல. என் வாய் வாய் தாண்டி, உனக்கு தான் வாயா என்னன்னு தெரியல. ரொம்ப பண்ணாத சரியா? ஏதோ நேத்து ஒரு நாள் தான் நான் கத்திருப்பேன், நீ எத்தனை டைம் கத்திருக்க? ஏன் கனவுலயாச்சும் பேய் இந்த மாதிரி வரும்? உன் கனவுல என்ன வந்துச்சுன்னு நீ கத்தன? அதுதான் எவனோ ஒருத்தர் திரும்பி நின்னுட்டு இருந்தான், காதலன் சொன்னான்னு சொன்னானே. காதலன்? நீ யார காதலிக்கிற? நான் தான் யாரையும் காதலிக்கவே இல்லையே. அப்புறம் எப்படி மேடம் கனவுல வருவாங்க? அது தாண்டி தெரியல. என் காதலன்னு சொன்ன உடனே தான் நான் பயந்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் இல்லாம ஓவராவே பயந்துட்டேன். ஆமாண்டி, நான் தான் யாரையும் காதலிக்கவே இல்லை, எனக்கு எந்த ப்ரப்போஸும் வந்ததும் கிடையாது. எப்படான்னு யோசிச்சேன். நீ எதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேடி? எதுக்கோ காதலிக்க? மேடம் மட்டும் அப்படியே விழுந்து விழுந்து காதலிச்சிட்டு இருக்கீங்க. விழுந்து விழுந்து காதலிச்சுல கல்யாணம் பண்ணாங்க. விழுந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணணும், விழுகாம காதலிச்சு கல்யாணம் பண்ணணும். கல்யாணம் நடந்துச்சுல? ஆமாமா கல்யாணம் நடந்துச்சு, யாரு இல்லன்னா. விழுந்து விழுந்து அப்ப லவ் பண்ணியோ இல்லையோ, இப்ப நல்லா லவ் பண்றேன்னு தெரியுதுடி. நான் சொன்னேனா குருவை லவ் பண்றேன்னு? சில பேத்தோட அன்பை வச்சே புரிஞ்சுக்கலாம் மேடம். உன்னோட அன்பை வச்சே எனக்கு தெரியுது நீ குரு மாமாவை லவ் பண்றேன்னு. ஆனா இவ்ளோ பாசம் வச்சிருப்பேன்னு எனக்கு தெரியாதுடி. அளவு கடந்த பாசம் வச்சிருக்க குரு மாமா மேல. பாசம் வச்சிருக்க யாரு இல்லன்னா? பாசம் வச்சிருக்க அது தெரியுது. ஸ்டார்டிங்ல இந்த கல்யாணம் வேணாம் அதை வேணாம்லாம் சொல்லிட்டு இருந்த நீ. அது ஸ்டார்டிங் போக போக எனக்கே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன குரு மாமாவுக்கு அம்மா அப்பா இல்லாத இடத்துல நீ இருக்கணும்னு நினைக்கிறியா? குரு குருவுக்கு எல்லாமாவும் நான் இருக்கணும்னு நினைக்கிறேன். சின்ன வயசுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. அதனாலதான் நம்ம மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்காங்க. அதனாலயே என்னமோ தெரியல குரு அவ்வளோ பிடிக்கும். அவனை கஷ்டப்படுத்தாம இதுக்கு மேல பாத்துக்கணும்னு நினைக்கிறேன். ம், நல்ல ஐடியா தாண்டி என்னோடது. எப்போதும் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, இன்னைக்கு பிரியா சொல்றா, ரொம்ப ஹாப்பி தான். பொண்ணுங்களும் சொல்லலாம், புருஷனை அம்மாவா அப்பாவா எல்லாமாவும் நான் பாத்துக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப பெருசு. அது என் பிரியா செய்யறானா எனக்கு ஹாப்பி தான்ப்பா. பரவாயில்ல, ஜீவா மாமா நல்ல மாப்பிள்ளையா தான் பாத்திருக்காரு உனக்கு. குருவை குறையே சொல்ல முடியாது, அவ்வளோ நல்லவரு. பார்த்தது ஒன்னுல நீ சொல்லுவியா, இல்ல நீ தான் விட்டு கொடுத்துருவியாடி? அப்படின்னு இல்ல, குருவை யாருக்கா இருந்தாலும் எங்கேயும் பிடிச்சிரும் தெரியுமா? அவன் இவங்களுக்கு ஹெல்ப் செய்யின்னு சொல்லவே தேவையில்ல, அவனா செஞ்சிருவான். எனக்கு மேரேஜ் ஆகி ஒன் மந்த் ஆயிடுச்சு. இந்த ஒன் மந்த்ல கூட நானா எதுவும் கேட்கணும்னு அவசியமே கிடையாது. எனக்கு என்ன தேவையோ அது மொத்தமும் குருவா செஞ்சிருவான். அதே மாதிரி ஒன் மந்த் ஆயிடுச்சு. நம்ம ஃபேமிலி மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்கான். ஒரு பொண்ணோட ஆசை என்ன தெரியுமா? என்னது? சீரியஸா பேசிட்டு இருக்கே, விளையாண்டுட்டு இருக்காது. நானும் சீரியஸா தான் கேட்கிறேன், சொல்லு. தான் அம்மா அப்பாவை அவன் அம்மா அப்பா மாதிரி பாத்துக்கணும்னு நினைக்கணும். அதுதான் ஒவ்வொரு பொண்ணுங்களோட ஆசையும். அது என் குரு கிட்ட இருக்கு. அதனாலயே அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாத்தியா, குரு மாமா ரொம்ப நல்லவர். போய் போய் உன்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இல்ல எனக்கு புரியல, எனக்கு என்ன ஒரு பேய்க்கு பார்த்து பயப்படுற பொண்ணெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாருங்கல்ல. பாவம் எங்க குரு மாமா ரொம்ப கஷ்டப்படுறாரு. உன் குரு கூட சேர்ந்துட்டு நான் கஷ்டப்படாம இருந்தா சரிதாண்டி. என் குரு மாமாவால உன் கண்ணுல இருந்து கண்ணீரே வர விட மாட்டாரு. ஆ மேடம் சர்டிபிகேட் தராங்கல்ல, இவ்ளோ நேரம் உன் புருஷனுக்கு சர்டிபிகேட் கொடுத்தியா? நான் ஏதாவது கேட்டேனாடி? அடுத்தவங்க புகழ்ந்துடவே கூடாது, திட்டிடவே கூடாது. அது ஏன் தான் இந்த வைஃபுங்களுக்கு வருது தெரியல. திட்டினாலும் அவங்க தான், திட்டினாலும் கொஞ்ச நாளும் அவங்க தான் கொஞ்சணும். அது என்ன தெரியல, அது ஒரு மாதிரி ஃபீல். உனக்கு புரியாது போ. மேடமுக்கும் கல்யாணம் ஆகட்டும், அதுக்கப்புறம் புரியும். எனக்கு புரியவே வேணாண்டி. பாக்குற உனக்குன்னு ஒருத்த வராமலையா இருப்பான். அந்த டைம் என்ன நடக்குதுன்னு நானும் பாக்குறேன். நீ உன் புருஷனுக்கு சப்போர்ட் பண்றியா இல்ல தூக்கி எறிறியான்னு பாக்கலாம். அதெல்லாம் பாத்துக்கலாம் வர டைம். அதெல்லாம் நான் எவ்வளவு நாள் இருக்கு, அது வரைக்கும் நம்ம காதுல கண்டுக்கல கூடாது. ஆ கண்டுக்காத கண்டுக்காத. என்னமா குரு மாமா வரல? அருண், நீங்க என்ன கோவிலுக்கு
கோவிலுக்கு எதுக்கு வருவாங்க? சாமி கும்பிடதா?
வந்துட்டியா அருண்? வாங்குறதுக்கு நல்லா ரெடியா இருந்துக்கோ. ஆமா விஜய் எங்க?
அவனது வந்துட்டு இருக்கான். என்ன கோவிலுக்குலாம் வந்திருக்கீங்க ரெண்டு பேரும்?
இன்னைக்கு எப்போதும் நாங்க கோவிலுக்கு வருவோம், அதனால வந்திருக்கோம்.
ஓ அப்படியா, ஓகே.
சரி வெயிட் பண்ண குரு வந்துட்டானா நான் வெளில போய் பார்த்துட்டு வரேன். ஆ ஓகே, நீ போயிட்டு வா. ஹாய் அருண், எப்படி இருக்கீங்க?
நல்லதமா இருக்கேன்.
ஆனா நானா இல்லையா அருண், நேத்து நீங்க பண்ணி வச்ச வேலையால நான் நல்லாவே இல்ல அருண்.
என்னாச்சு? நான் என்ன பண்ண? நான் எதுவும் பண்ணலையே.
எதுவும் பண்ணல நீங்க. நேத்து காலேஜ்ல என்ன சொன்னீங்க? உனக்கு ஏதாவது கனவுல திரும்பி நிக்கிற மாதிரி பையன் வரானான்னு கேட்டீங்களா இல்லையா?
ஆமா கேட்டேனே, இப்ப அதுக்கு என்ன?
ம், அதனால ஏதோ கடுப்புல இருக்கேன். அதையே நினைச்சிட்டு தூங்குனதுனால கனவுல ஏதோ ஒரு கிறுக்கி வந்துட்டேனா என்ன ஆகணும், பயந்து கத்திட்டேன்.
ஐயோ என்னாச்சு?
அப்புறம் அம்மா வந்து என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. அசிங்கமா போச்சு அருண். இதெல்லாம் யாருனால அருண்? உங்கனாலதான் அருண்.
இல்லம்மா உனக்கு ஏதாவது வருதான்னு கேட்டேன்.
சரி இதெல்லாம் விடுங்க, உங்களுக்கு ஏதாவது கனவு வருதா?
அது என்ன ரொம்ப நாளா துரத்திட்டு இருக்குமா? உனக்கு அதெல்லாம் தெரியாதுமா, விடு.
ரொம்ப நாளா துரத்திட்டு இருக்கா?
ஆமாமா, ஒரு பொண்ணு என்ன ரொம்ப நாளா துரத்திக்கிட்டே இருக்கா.
எதனால?
எதனாலன்னு தெரியல, நான் துரத்திட்டே இருக்கா. என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு டைம் சொன்னா உங்களுக்கு மட்டும் புரியவே புரியாதே. நேத்துல இருந்து நானும் அஜித் சிம்ரன் சொல்லிட்டு தானே இருக்கோம், இந்த ஒர்க்கை முடிக்கணும், நீ கம்ப்ளீட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு தானே இருக்கோம். சொன்னதுக்கு அப்புறமா கேக்குறதே கிடையாது. என்னதான் பண்றீங்களோ ஒன்னும் புரியல. நானும் பாதி வேலையை முடிச்சு தானே கொடுத்துட்டு வந்தேன், அப்புறமா என்ன என்ன ஒர்க் இருக்கு? வீட்டுக்கு வந்து பாதி வேலையை பார்த்தேன். என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க ஆபீஸ்ல? இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அவ்வளவுதான். எவ்வளவுதான் நாங்க மூணு பேரும் சொல்றது ஒவ்வொருத்தர்கிட்டயும். நேத்துல இருந்து டென்ஷன் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பண்றீங்களோ எனக்குமே ஒண்ணும் புரியல. இத்தனைக்கும் இன்னைக்கு மார்னிங் குள்ள ஒர்க் வேணும்னு சொல்லியிருந்தேன், அப்பயும் நீங்க முடிக்கல. இன்னும் ஒன் ஹவர் டைம் வேணுங்கிறீங்க. சார் ஒன் ஹவர் மட்டும் டைம் கொடுங்க சார், முடிச்சிடுறோம். கொஞ்சமாச்சும் புரியுதா உங்களுக்கு? இதே தான் நேத்துல இருந்து நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. எவ்வளவுதான் எக்ஸ்கியூஸ் கேட்டுட்டே இருப்பீங்க நீங்க. நான் ஒன் ஹவர்க்குள்ள அந்த ஒர்க் முடிச்சு என் டேபிள்ல இருக்கணும். நான் ஒன் ஹவர் கூட ஆபீஸ் வந்துடுவேன், சீக்கிரம் செஞ்சு வைங்க. இதுக்கு மேலேயும் செய்யாம இருந்தீங்கன்னா அவ்வளவுதான் உங்களுக்கு. சார் முடிச்சிடுறோம் சார். இதே தான் நேத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கீங்க, முடிக்காம மட்டும் இருங்க, அப்புறம் இருக்கு.
குரு
நான் ஒன் ஹவர் கூட அந்த வேலையை முடிச்சு என் டேபிள்ல இருக்கணும், இல்லாட்டினா அவ்வளவுதான்.
குரு ரொம்ப டென்ஷன்ல இருக்கான் போல ஆபீஸ் விஷயத்துல.
அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நேத்துல இருந்து சொல்லியும் நீங்க இவ்வளவு தூரம் பண்றீங்க.
குரு
நான் அப்புறமா கால் பண்றேன்.
குரு என்னாச்சு கோவமா?
ஒரு முறை சிரிக்கிறாய் என்
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மா ஆபீஸ்ல பேசிட்டு இருந்தேன் அவ்வளவுதான்.
குரு என்னாச்சு? அப்பப்ப ஏன் ஸ்டக் ஆயிக்கிறீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பிரியா, சாரில ரொம்ப சூப்பரா இருக்க.
Thank you குரு.
குரு கஞ்சோல இறந்துடக்கூடாதுடா. நீ எவ்வளவு ஸ்ட்ராங்கான பையன், இவ்வளவு பார்த்து விழுந்துடக்கூடாதுடா குரு. இன்ன வரைக்கும் ஒரு பொண்ணு கூட பார்த்து நீ விழுந்தது இல்ல, உன் வைஃபை பார்த்து விழுந்துடாதுடா. இவ என்னமோ பண்றா, இவ சண்டையே போட்டாலும் இவ மேல இருக்க காதல் குறைய மாட்டேங்குது. அந்த கண்ணை வச்சே நம்ம ஐக்கியறா.
குரு இருக்கீங்களா?
ஆ இருக்கேம்மா. உண்மையா சொல்லணும்னா இந்த சாரியில தேவதை மாதிரி இருக்க. நான் டென்ஷனா இருந்தேன், ஆனா நீ வந்து ஒரு பார்வை பார்த்ததுல மொத்தத்தையும் குறைச்சிட்ட.
நல்லா ஐஸ் வைங்க குரு.
உண்மையாலுமே என் டென்ஷனை மொத்தத்தையும் குறைச்சிட்ட.
இப்படியெல்லாம் பேசினா மட்டும் இந்த பிரியா இறங்கிருவான்னு நினைக்காதீங்க.
நீ இறங்கவே வேண்டாம், நானே இறங்கி வரனே.
Okay okay.
அவளோட சிரிப்பும் அந்த கண்ணூருக்கே ரொம்ப டேஞ்சர். எதுவா இருந்தாலும் பத்தாடி டிஸ்டன்ட்லயே இருடா, ரொம்ப டேஞ்சர்டா அது. நீ ஒரே ஒரு டைம் தான் சிரிக்கிறா, நான் என் உயிரையே எடுத்துடுறேன். இப்படி ஒரு பொண்ணை படிச்சுட்டாரேன்னு அந்த கடவுளை திட்டணும். ஒரு கண் பார்வையிலேயே நான் மொத்தமா சாச்சாரா. இவகிட்ட எப்படி பேசி நம்ம ஜெயிக்க போறோம்னு எனக்கே தெரியல. அவ சிரிப்பையே அவ கண்ணை மட்டும் பாத்துறாத குரு.
ஒரு முறை சிரிக்கிறாய் என் உயிரினை பறிக்கிறாய். கண்கள் ரெண்டும் அணுகுண்டா, கத்தி கொள்ள பூச்செண்டா, இன்பமான சிறை உண்டா, ஈர விழியில் இடமுண்டா. கடவுள் பூமி வந்தால் உன் கண்ணை பார்க்க வேண்டும். மனிதன் பாவம் என்று அவன் மறந்து போக வேண்டும். வேணா வேணா விழுந்துடு வேணா, கண்கள் கண்டா கவிழ்ந்துடுவே.